தன்வினைக்கும் செய்வினைக்கும் குழப்பமாக இருக்கிறதா? எப்படி வந்து தேர்வில் விடையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத ஐடியா தான் சொல்ல போகிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தன்வினைனா என்னென்னு பார்க்கலாம். தன்வினைங்கிறது செய்யும் செயலின் பலன் வந்து எழுவாயை மட்டும் சேரும். அதாவது ஒரு செய்யக்கூடிய செயல் வந்து அதுக்கான பலன் வந்து அந்த எழுவாய் யாரோ அவங்கள மட்டுமே சேரும். அது வந்து தன்வினை. இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டுக்கு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா நான் சாப்பிட்றது வந்து எனக்கு மட்டும்தான் வந்து எனர்ஜி கிடைக்கும், அதுக்கான பலன் வந்து எனக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது மாதிரி அந்த எழுவாய்க்கு மட்டும் கிடைச்சிது அப்படின்னா பலன் வந்து அந்த எழுவாய்க்கு மட்டும் கிடைச்சிது அப்படின்னா அது வந்து தன்வினை. செய்வினை அப்படிங்கிறது செய்யக்கூடிய செயலின் பலன் வந்து பிறரையும் சாரும். இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு நான் சமைத்தேன். இப்போ நான் சமைச்சா அந்த சாப்பாடை வந்து நானும் சாப்பிடுவேன், வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடுவாங்க. அது மாதிரி அதனுடைய பலன் வந்து நமக்கும் கிடைத்து பிறருக்கும் கிடைத்தது அப்படின்னா அது வந்து செய்வினை. இன்னும் ரெண்டு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம் பாருங்க. தன்வினை தொடர். தன்வினை தொடர்னா எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது. எடுத்துக்காட்டு பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்றாள். பாத்திமாங்கிறது எழுவாய். இப்போ வந்து இவர் திருக்குறள் வந்து கற்றுக்கிட்டா அப்படின்னா அது வந்து அதனுடைய பலன் வந்து யாருக்கு மட்டும்தான் போகும்? பாத்திமாவுக்கு மட்டும்தான் போகும். அதுதான் வந்து தன்வினை தொடர். அடுத்தது பாருங்க, செய்வினை தொடர். செய்வினை தொடருக்கு வந்து எடுத்துக்காட்டு, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இப்போ வந்து குடியரசுத் தலைவர் வந்து தமிழ் மாநாடை வந்து தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறது அந்த மாநாட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து பலன் உண்டு. அது வந்து குடியரசுத் தலைவருக்கு மட்டும் கிடையாது, அது வந்து அனைவருக்கும் பலனை கொடுப்பதனால பிறரையும் அந்த பலன் போய் சேர்றதுனால அது வந்து செய்வினை தொடர். அவர் வந்து உலக தமிழ் மாநாடு தொடங்கி வைத்தார்னா அது வந்து குடியரசுத் தலைவருக்கு மட்டுமா அந்த பலன் போக போகுது? அது வந்து அனைவருக்குமே அந்த பலன், பிறருக்கும் அந்த பலன் போய் சேர்றதுனால அது வந்து செய்வினை தொடர். ஓகே, இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடு. தன்வினைக்கும் செய்வினைக்கும் குழப்பமாக இருக்கிறதா? எப்படி வந்து தேர்வில் விடையை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத ஐடியா தான் சொல்ல போகிறேன். தன்வினை தொடரை கண்டறிக. இந்த மாதிரி கேட்கும்போது உங்களுக்கு வந்து சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்ஷனில் கொடுக்கும்போது தன்வினை மாதிரியும் தெரியும், தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரி தெரியும். அப்போ வந்து தேர்ந்தெடுக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் பண்ணுற மெத்தடை வந்து பார்த்து கற்றுக்கிடுங்க. மாலை வள்ளி தொடுத்திலள், வள்ளி தொடுக்கவில்லை, தொடுத்திலல்னா தொடுக்கவில்லை. அப்போ இது எதிர்மறை தொடர். அப்போ இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, மாலை வள்ளியால் தொடுக்கப்பட்டது. இது வந்து நமக்கு செயப்பாட்டு வினை. அப்போ இதையும் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். வள்ளியால் மாலை தொடுக்கப்பட்டது, இதையும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அப்போ மீதி இருக்கிறது வள்ளி மாலை தொடுத்தாள். அப்போ இது வந்து தன்வினை தொடர். அடுத்து செய்வினை தொடரை கண்டறிக. இதையும் எப்படி வந்து ரிஜெக்ட் பண்ணி செலக்ட் பண்ணலாம்னு பார்க்கலாம். கயல்விழி பாடாதே அப்படிங்கிறது என்ன தொடர்? எதிர்மறை தொடர். ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, கயல்விழியால் பாடப்பட்டது செயற்பாட்டு வினை. அப்போ இதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, கயல்விழி பாடி மகிழ்வித்தாள். இந்த வி பி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா பிறவினை தொடர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த விகுதி வந்து வி பி இப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அது பிறவினை தொடர். அதனால இதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். மீதி என்ன இருக்கு? கயல்விழி பாடி மகிழ்ந்தாள், இதுதான் வந்து செய்வினை தொடர். அப்போ அவள் பாடி வந்து அடுத்தவங்களையும் மகிழ்வித்திருக்கா, அவளும் வந்து மகிழ்ச்சியாக இருந்திருக்கா. அது செய்வினை தொடர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.